நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறீங்க. நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு கூலி வேலை பார்க்குறீங்க. சில பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமு மற்ற தேர்வுக்கும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் பல முறை முயற்சி மேற்கொண்டும் உங்களுக்கு நூல் இலையில வந்து வாய்ப்பு வந்து போயிடுது. அதுக்கு வந்து உங்களுக்கு சரியான கைடு வந்து அமையாததுனால உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வந்து பறி போகுது. அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து கிளாஸஸ்லாம் நடத்துகிறோம். அதில் ஆர்வத்தோடு வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதை வந்து நாங்கள் விளம்பரப்படுத்தலை. ஒவ்வொரு நபரையும் வேலை கிடைக்கிற நபரை வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணியெல்லாம் பண்ணலை. ஒவ்வொரு நபரும் இதில் வந்து யூஸ் ஆகி அதில் வேலை கிடைச்சி போய் அவங்க இந்த சேனலோட அருமையை உணர்ந்துக்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் வந்து இப்போ வந்து அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, வாட்ச்மேன், ஸ்வீப்பர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சு இப்போ டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் தான் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து இது வந்து முடிஞ்சிருது. அப்லோட் செக்ஷன் வந்து முடிஞ்சிருது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது சர்வர் ரொம்ப பிஸி, அது மாதிரி எரர் ஆப்ஷன் எல்லாமே காமிச்சது. அந்த நேரத்தில் நிறைய பேர் டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ண முடியலை. அதே மாதிரி அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரௌசிங் சென்டரில், எல்லா ப்ரௌசிங் சென்டரும் சொல்லல, தெரியாத சரியாக பதிவு தெரியாத ப்ரௌசிங் சென்டரில் நிறைய பேர் கொடுத்து அப்ளிகேஷன்லாம் தப்பு தப்பாக பதிஞ்சு ரிசர்வேஷன் கேட்டகரி எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு இப்போ வந்து நூல் இலையில் உங்கள் வேலை வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து பறி போகுது. மார்க் அதிகம் எடுத்தோம், உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் சான்றிதழ் சரியாக அந்த ரிசர்வேஷன் கேட்டகரி வந்து சரியாக நீங்கள் கொடுக்காதனால என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மிஸ்டேக் வருதுன்னு நான் சொல்லிடுறேன். டீட்டெயில்ஸாகவே நம்ம பார்த்துடலாம். இந்த விடோ சர்டிஃபிகேட் வந்து இந்த மாடலில் தான் இருக்கணும். இந்த விடோ சர்டிஃபிகேட் வந்து இந்த மாடலில் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஆதரவற்ற விதவை சான்றிதழ் என்னென்ன பிரச்சனைலாம் இதில் வருது அப்படின்னா, முதல்ல நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டீங்க. போனோன்னே உங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி உங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் பண்ணிடலாம்.
நீங்கள் ப்ரௌசிங் போய் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க ஏற்கனவே பிடிஎஃப் ஃபைலாம் நிறைய ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது உங்களுக்கு முன்னாடி போனவங்களோட டீட்டெயில்ஸை வச்சுருப்பாங்க. தப்பி தவறி உங்கள் கர்சரை வச்சு கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி பண்ணவங்களுடைய பிடிஎஃபே உங்களுக்கு தவறுதலாக ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. அப்படி அப்படி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இது உங்களுக்கு தெரியாது, பார்த்துக்குங்க. அதனால் நீங்களே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மொபைல்லேருந்தே பண்ணிடுங்க. முதல்ல வியூ ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். அதாவது நீங்கள் லாகின் பண்ணிடுவீங்க, பண்ணிவிட்டு உள்ளே போன உடனே வெறும் வியூ ஆப்ஷன் மட்டும்தான் காமிக்கும், கீழே வந்து அப்லோட் ஆப்ஷன் காமிக்காது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, லாக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா ஒரு ஓடிபி ஆப்ஷன் வந்து கேட்கும். அந்த ஓடிபி ஆப்ஷன் கொடுத்து கேப்சா கொடுத்து ஓகே பண்ணிட்டீங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு அந்த வியூ ஆப்ஷனில் கீழே அப்லோடு ஆப்ஷனுங்கிறது காமிக்கும். இது ஒன்று. இதே வியூ ஆப்ஷன் கீழே அப்லோட் ஆப்ஷன் காமிக்கலை அப்படின்னா அந்த வியூ ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா மேலே உங்கள் ஃபோட்டோ வந்து ஷோ ஆகாமல் இருக்கும், ஷோ ஆகாது. அதுக்கடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி கேட்டகரி அப்படின்னு இருக்கும். அந்த ப்ரியாரிட்டி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நோன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு சான்றிதழ் பதிவேற்றம் வராது. அங்கே எஸ்ன்னு வந்து கொடுத்துருந்தா மட்டும்தான். இப்போ பிஎஸ்டிஎம் வந்து எஸ்ன்னு கொடுத்துருந்தா தான் உங்களுக்கு இங்கே என்ன ஆகும், சான்றிதழ் பதிவேற்றத்துக்கான பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டியில் விடோ கேட்டகரி, ஆதரவற்ற விதவை கேட்டகரி அங்கே எஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கும், முன்னுரிமை சான்றிதழ் பதிவேற்றம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கும். அது வந்து 10 24 கேபிக்குள்ளே நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்லோட் பண்ணணும், கலரில் அப்லோட் பண்ணக்கூடாது. அதை கொடுத்த உடனே கேப்சா என்ட்ரு பண்ணி சேவ் கொடுத்த உடனே உங்களுக்கு கேப்சா எரர்னு வரும். அது வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகி மெயின் பேஜுக்கே போயிடும், வெளியில் வந்து பேஜுக்கே வந்துடும். திரும்ப என்ன செய்யணும், நீங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து கேப்சா கொடுத்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த அப்லோடு டாக்குமெண்ட்டு வந்து காமிக்கும். அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு ஆப்ஷன் காமிச்சிரும். திரும்ப அது ஓப்பன் ஆகுது. அப்போனா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஃபீஸ் எல்லாம் கட்டியிருப்பீங்க. இந்த கடைசி நேரத்தில் ஃபீஸ் கட்டினவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பேமெண்ட் வந்து பெண்டிங் ஆப்ஷனில் தான் காமிக்கும். பேமெண்ட் வந்து பெண்டிங் ஆப்ஷனில் தான் காமிக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த லிஸ்ட்டு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் இதை வந்து அங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 வரை வந்து கொடுக்கணும். தமிழ் வழி சான்றிதழ் வந்து 1லேருந்து 10 வரைய கொடுத்துருந்தா மட்டும் உங்களுக்கு இதாகும். அதே மாதிரி முன்னுரிமை சான்றிதழ் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அரசுக்கு இடம் வாங்கினது மாதிரி காமிச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா அவர் 85 மார்க் கிட்ட எடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ப்ரியாரிட்டியில் எஸ் கொடுத்து அரசுக்கு வந்து தானமாக இடத்த கொடுத்த மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அந்த இது பண்ணலை, ப்ரௌசிங் சென்டரில் அப்படி மாற்றி தவறாக பண்ணிட்டாங்க. அப்போது ப்ரௌசிங் சென்டருக்காரங்களையோ பதிகிறவங்களையோ நீங்கள் குறை சொல்ல முடியாது, உங்கள் மேலே தான் மிஸ்டேக்னு தான் சொல்லுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக முதல்ல நோட்டிஃபிகேஷன் அந்த வேர்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க கொடுத்துக்கணும். அங்கே ஆப்ஷனில் ஃபஸ்ட் கிராஜுவேட் கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே கொடுத்துக்கலாம். இப்போ அதுக்கடுத்தெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் இப்போ கையில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, அடுத்து கொடுக்கணும் அப்படின்னா அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, இனி வந்து கொடுக்கவே முடியாது. அதுக்கடுத்து மெயில் ஐடி இப்போ வந்து உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து ஓப்பன் ஆகி உள்ளே போக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ரீசெட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா எப்போ பதிவு பண்ணும்போது என்ன மெயில் அட்ரஸ் கொடுத்தீங்களோ அது கரண்ட்டில் ஒர்க் ஆனால் மட்டும்தான் என்ன செய்யும், நீங்கள் ரீசெட் பாஸ்வேர்டு கொடுத்து இது பண்ண முடியும். இந்த மாதிரி பல்வேறு இடர்பாடுகள்லாம் இந்த அப்ளிகேஷனில் இருக்குது. பாருங்கள், இமெயில் ஐடி மிஸ் ஆயிடுச்சு, அதை திரும்ப ரெக்கவரி பண்ணுறதுக்கெல்லாம் கேட்குறாங்க. இதுக்கு இப்போ நேரங்காலம் கொஞ்சம் கம்மி தான். இந்த மாதிரி 2-3 ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. அது சிலர் வந்து நீங்கள் கரெக்டாக அதுக்கான மெயில் அட்ரஸ் இது ஃபோன் நம்பர் இதெல்லாம் கனெக்டாக வச்சுருந்தீங்கன்னா அதை ஓரளவு ரெக்கவர் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிடலாம். முடிஞ்ச அளவு என்னை பொறுத்தவரை நல்ல ப்ரௌசிங் சென்டர் உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுக்குறாங்கன்னா அங்கே போய் பதிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே உட்காந்து நீங்களாவே வீட்டில் எப்படியாவது வச்சு பதிஞ்சிருங்க. தெரிஞ்ச இடத்துல போய் நல்லா பண்ணுற இடத்துல போய் பதிங்க. தெரியாத அறகுறை இடத்துல போய் பதிஞ்சுட்டு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் இழந்துடாதீங்க. திரும்ப அதுதான் சொல்கிறேன். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்லோடட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து காமிக்கும். இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்லோடர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து என்ன செய்யும் அப்படின்னா காமிக்கும். பாருங்க, இந்த மாதிரி சூஸ் ஆப்ஷனில் நீங்கள் அங்கே என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் காமிச்சிடும். இந்த மாதிரி டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வரணும். மெயிலில் வந்து ரீசெட் பாஸ்வேர்டு இந்த மாதிரி தான் கொடுக்கணும். மேலே ஃபோன் நம்பரு, கீழே ஃபோன் நம்பரு, சப்மிட் கொடுத்தீங்கன்னா ரீசெட் பாஸ்வேர்டு. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் வர்றதுனால நம்ம வந்து ப்ராக்டிக்கலில் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம். ப்ராக்டிக்கல் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சரிங்களா, கூடிய விரைவில் நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த ப்ராக்டிக்கல் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த பதிவு பண்ணுறதுல டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.